Chitra, இன்னைக்கு என்ன சமையல்?
ஆ, முருங்கைக்காய் சாம்பார், வாழைக்காய் வறுவல், கோவக்காய் பொரியல்.
ஐயோ, ஏண்டி வாரம் முழுவதும் கத்திரிக்காய் வெண்டைக்காய் கோவக்கான்னு போட்டு மனுஷனை சாவடிக்கிற. ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாளாவது இந்த சிக்கன் மட்டன் என்வி எடுக்கக்கூடாதா?
என்வியா?
ஆ. ஐயோ, என்னடி அனுமார் சிலைக்கு நாமம் போட்ட மாதிரி இருக்கிற?
போயிட்டு குளிச்சுட்டு வாங்க. பொட்டாசி பொறுத்துச்சு, நாமத்தை போடுங்க பட்டையா.
ஐயோ, புரட்டாசி பிறந்துட்டா இவன் அராஜகம் தாங்க முடியாது. குளிங்க நாமத்தை போடுங்கன்னு ஒரு முட்டை கூட வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு வர விட மாட்டேன். நான் தெரியாமல் கேட்குறேன், புரட்டாசி மாதம் முழுவதும் பெருமாளை நினச்சி என்வியே சாப்பிடக்கூடாதுன்னு விரதம் இருந்து திருப்பதிக்கு போகிறோம்.
ம் ம்
ஆனால் அவங்க கொடுக்குற லட்டில் மாட்டு கொழுப்பு பன்னி கொழுப்பெல்லாம் இருக்குதான். அங்கே போய் விரதம் இருந்து நம்ம என்வி சாப்பிட்றதுக்கு வீட்லேயே என்வி சாப்பிட்டு பெருமாளுக்கு மன்னிப்பு கேட்டால் போதே.
தேவையில்லாமல் பேசாதீங்க. வருஷம் ஃபுல்லாக சாப்பிட்றீங்க. இந்த ஒரு மாதம் காய்கறி சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது. நம்ம பெருமாளை பார்க்க போகிறது லட்டு வாங்குறதுக்காக இல்லை, பெருமாளை பார்க்கறதுக்காக. புரியுதா?
அது சரிதான்.
ஆமாம், லட்டை பற்றி பேச உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு?
ஏன் நான் பேசக்கூடாதா?
உடம்பு பூரா சுகரு, லட்டு நீங்கள் சாப்பிட போகிறீங்க, எது கலந்தா என்ன அதில்?
அதுவும் கரெக்டு தான்.
ஆ,
ஆக புரட்டாசி மாதம் ஃபுல்லாக ஆடு கோழி மீன் நண்டுக்கெல்லாம் கொய்ந்தா கொய்ந்தாவா?
அப்படி சொல்லக்கூடாது.
ஆ.
ஏழு குண்டல வாடா வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா அப்படி சொல்லுங்க ராகத்தோட.
கோவிந்தா கோவிந்தா அப்படியே ஒரு சொம்பு எடுத்துக்கிட்டு கோவிந்தா கோவிந்தான்னு கத்திக்கினே போ, நல்லா கலெக்ஷன் ஆகும். எனக்குன்னு வந்து வாட்சா பார்.